Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருக்கேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமாக லேடிஸ்க்கு, அதுவும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈஸியாக சமையல் வேலை முடியறதுக்கு சூப்பரான ஒரு வெஜிடபிள் சாப்பர், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த வெஜிடபிள் சாப்பர். பாருங்கள், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளோட கிச்சன் வேலையை சீக்கிரமாக நமக்கு சுலபமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள் சாப்பர் தான் வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த சாப்பர் பாருங்கள். வெஜிடபிள் சாப்பர் ஒரு ஜார் கொடுத்துருப்பாங்க, பிளேடு, மூடி, அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிளை சாப் பண்ணுறதுக்கு ஒரு ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இப்போ இது மாதிரி ஒரு ஜார் இருக்குது, சென்டரில் ஒரு பாயிண்ட் இருக்கும், அதில் பிளேடை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு இது மாதிரி ஒரு ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அதில் வந்து பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ரைட் சைடு வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு சென்டராக ஒரு நாப் கொடுத்துருப்பாங்க, அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். லெஃப்ட் சைடு பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த மேலே ஹேண்டிலை வந்து நம்ம சின்னதாக செஞ்சு நம்ம எப்பவும் போல் கிச்சனில் வைக்கிறதுக்கு சேஃப்டியாக இருக்கும். அது மாதிரி ரெண்டு சுவிட்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே அந்த க்ரே கலரில் இருக்கிறது தான் அந்த ஹேண்டில். அது வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்ம கட் பண்ணுற வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் உள்ளே போட்டு மேலே இருக்கிற அந்த க்ரே கலர் ஹேண்டிலை வந்து நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக சாப் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா பொடி பொடியாக சீக்கிரமாக ஷார்ப் பண்ணிடும். பிளேடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து தெரியாதவங்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். ஆன்லைனில் அடிக்கடி வந்து ஆஃபர் போடுறாங்க. ஆஃபர் போடுற சமயத்தில் நம்ம வாங்கிக்கலாம். இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெஜிடபிள்ஸ் காய்கறி எல்லாம் இதில் போட்டு கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சென்டராக இருக்கிற பிளேடை எடுத்துட்டோம்னா நம்ம காய்கறியெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம செய்யும்போது வேலை ஈஸியாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.